ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். சிக்கன் கிரேவிக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும், இதோட கொஞ்சம் இஞ்சி, பெப்பர் போட்டுக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்டு சோம்பு, பட்டை கிராம்பு இது போட்டு தாளிச்சுக்கணும். பட்டை கிராம்பெலாம் தாளிச்சிட்டு வெங்காயத்தை போட்டு பொரிய விடணும். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இதோட கொஞ்சம் தக்காளியும் போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு தக்காளி இதை நல்லா கிண்டி விடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் போடணும். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா மூடி வச்சா இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். சிக்கன் இப்போ நல்லா குக் ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். டேஸ்டியான சிக்கன் கிரேவி ஹெல்த்தியாக ரெடி.